கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை கூறி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வசனங்கள். பரிசுத்த லூக்கா ரெண்டு இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஐந்து. தியான வசனம் பரிசுத்த லூக்கா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாம் வசனம். பின்னும் சிமியோன் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதோ விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கு இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கிறிஸ்துமஸின் அடையாளம் என்ன? அலங்காரங்கள் அல்ல, ஆரவாரங்கள் அல்ல, கோஷங்கள் அல்ல. கிறிஸ்துமஸ் அடையாளம் என்பது பரிசுத்தம். கிறிஸ்துமஸ் அடையாளம் என்பது மனத்தாழ்மை. கிறிஸ்துமஸ் அடையாளம் என்பது விரோதமாய் பேசப்படுதலை சகித்து கொள்ளுதல். இங்கே நாம் பார்க்கிற காரியம் அதுதான். பாலகனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவனுக்காக அர்ப்பணம் செய்யும்படியாக, பிரதிஷ்டை பண்ணும்படியாக அவருடைய பெற்றோர் அவரை தேவனுடைய ஆலயத்திற்கு கொண்டு சென்றபோது சிமியோன் என்னும் ஒரு தேவனுடைய மனிதர் பரிசுத்த ஆவியின் ஏவுதலினாலே அங்கு வந்திருந்தார். அவர் அவரை தன் கரங்களில் ஏந்தி கொண்டு விரோதமாய் பேசப்படும் அடையாளமாவதற்கு இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று அவரது ஊழிய நாட்களை குறித்து தீர்க்க தரிசனமாக உரைத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் இந்த நாட்களிலே வைக்கப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் என்ன? விரோதமாய் பேசப்படும் அடையாளமாவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறோம். விரோதமாக பேசப்படும் அடையாளமாக ஆண்டவர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஆம், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தெய்வாட்டுக்குட்டி பலவிதமான உபத்திரவங்களை நிந்தைகளையும் அனுபவித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பரிசுத்த லூக்கா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், இங்கே இஸ்ரவேலின் ஆறுதல் என்று அவர் அறியப்படுகிறார். தேவன் தம்முடைய குமாரனை இங்கே உலகத்திற்கு அனுப்பினருடைய நோக்கம் என்ன? இஸ்ரவேலரின் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காக.
இஸ்ரவேலின் ஆறுதலை காண வேண்டும் என்று ஆவலோடு காத்திருந்த இந்த சிமியோன் ஆண்டவரை குறித்து சொல்லுகின்ற பொழுதுதான் அவர் சொல்லுகிறார், விரோதமாய் பேசப்படும் அடையாளமானார் என்பதாக குறிப்பிடுகிறார். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருபுறம் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், அவர் நல்லவர் என்று சாட்சி கொடுக்கிறார்கள் மக்கள். மார்க் ஏழு முப்பத்தி ஏழில் அந்த சாட்சியுடன் ஆண்டவருடைய கீர்த்தி தேசமெங்கும் பரவி கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒருபுறமோ அவர் போஜன பிரியன் என்று அழைக்கப்படுகிறார், மதுபான பிரியன் என்று அழைக்கப்படுகிறார், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன், ஜனங்களை வஞ்சிக்கிறவன், பிசாசு பிடித்தவன், பாவி, பைத்தியக்காரன், எத்தன் போன்ற பல பெயர்களாலே அவர் அழைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், பரிசுத்த யோவான் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம், ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம், பரிசுத்த மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தி மூணு, இவைகளை நீங்கள் வாசித்து அந்த எவ்விதமாய் அவர் அழைக்கப்படுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் ஊழியத்தின் பாதையிலே செல்லுகின்ற ஆயத்தப்படுகின்ற வேளையிலே பரிசுத்த ஞான ஸ்நானம் பெற்று அவர் கரையேறி கரையேறின உடனே அவரை குறித்து பிதா என்ன சொல்லுகிறார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என பரமபிதாவினால் நற்சாட்சி பெற்றவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே யூத மதத்தவர்களால் விரோதமாக பேசப்பட்டார், விரோதமாக பேசப்பட்டார். ஆண்டவருடைய நாமத்தினாலே சிலுவை அடையாளம் இடம்பெற்று தேவனுடைய ஊழியக்காரனாக ஆண்டவருக்கு பிரியமுள்ளவனாக நடந்து கொண்டிருக்கிற என் அருமை சகோதரா சகோதரி, நீ ஆண்டவருக்காக வாழுகின்றபடியினாலே தேவனை நீ பிரியப்படுத்துகிறவனாய் நீ வாழுகிறாய். நீ தேவனை பிரியப்படுத்தி வாழுகின்ற வாழ்க்கையிலே குறுக்கீடாக உன்னை மன சோர்வடையும்படியாக, தைரியத்தை இழக்க செய்யும்படியாக பிசாசு பற்பல விதமான உபாய தந்திரங்களினாலே உன்னை தாக்கக்கூடும். ஆம், நீ இழிவாக பேசக்கூடும், நிந்தையாய் பேசப்படக்கூடும், அவமானமாய் பேசப்படக்கூடும், ஒன்றுமில்லா சொல்லாததை நீ சொன்னாய் என்று சொல்லி உன்மேல் பாவமும் பழியும் சுமர்த்தப்படலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, சோர்ந்து போகாதே. உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். எல்லா பாடுகளின் வழியாகவும் எல்லா விதமான பொல்லாத இந்த நெருக்கங்களின் வழியாக நீ கடந்து செல்ல நேரிட்டாலும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. நீ அவரை பிரியப்படுத்துகின்ற பொழுது அவர் உன்னோடு கூட இருக்கிறார். உலகத்தை பிரியப்படுத்த அல்ல, இல்லையென்றால் மாம்சத்தை பிரியப்படுத்த அல்ல, உலக மக்களை பிரியப்படுத்துவதற்கு அல்ல. நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமாயிருக்க வேண்டும். அவரை பிரியப்படுத்தி வாழ வேண்டும்.
அவரில் பிரியப்படுத்தி வாழ வேண்டும். ஆம், ஒவ்வொரு கிறிஸ்தவன் மேலும் விழுந்த கடமை அதுதான். நான் இன்று என் ஆண்டவரை பிரியப்படுத்தி வாழுகிறேனா? யாரோ சொன்னார்கள் என்பதற்காக ஆண்டவரை பின்பற்றுவதை விட்டுவிட்டு, ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை நீ தொலைத்துவிட்டு, ஆவிக்குரிய ஜீவியத்திலே நீ அனலை இழந்தவனாக, குளிரும் அனலுமின்றி வாந்தி பண்ணி போட போகிறவனாக, இல்லை என்றால் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் சென்றவனாக நீ காணப்படுகிறாயா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர் விரோதிகளால் எதிரடையாக பேசப்படுவதற்கு நியமிக்கப்பட்டவராக இருந்தார். அதுதான் அடையாளம். நீ ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுவது அடையாளம் என்ன? அவனுக்கு எதிராக எதிர்த்து வந்தார்கள், ஆனால் அவனோ ஆண்டவரை வெளிப்படுத்தினான் என்று சொல்லி உங்களையும் என்னையும் குறித்து சாட்சி பகர வேண்டும். மற்றவர்கள் பேசுவதைப் போல பதிலுக்கு பதில் செய்கிறவர்களாக அல்ல. இல்லை என்றால் நமக்கு விரோதமாய் ஏற்படுத்துகின்ற, நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா கலகங்களையும் நான் மனுஷீக பலத்திலே, மாம்ச பய புயத்திலே நான் சந்திக்கிறேன் என்பதல்ல. ஆண்டவருக்கு விரோதமாக என்னெல்லாம் பேசுகிறாங்க பாருங்க. அவரை தள்ளிவிட்டு கொலை செய்ய மனதாக இருந்தார்கள், கல்லெறிந்து கொல்ல அவர்கள் ஆவலாக இருந்தார்கள். ஆனால் என் தேவனோ அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்லவில்லை. நிந்தையாய் பேசப்படுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். நிந்தையாய் பேசப்படுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். விரோதமாய் பேசப்படும் அடையாளமாக நீங்கள் தேவனுக்காக வாழுகின்ற வாழ்க்கையிலே நீங்கள் விரோதமாய் பேசப்படுவீர்கள். சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கை இது, ஒரு அறைகுவலான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே விரோதமாகத்தான் பேசுவார்கள். சோர்ந்து போகாதீர்கள். பிறர் உங்களை சொல்லால் அடித்தாலும் சரி, கல்லால் அடித்தாலும் சரி, உங்களோடு வருகிறவர் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். உங்களோடு வருகிற தேவாதி தேவனை நீங்கள் பிரியப்படுத்தி வாழுங்கள். மற்றவர்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் பரவாயில்லை, எந்த நிந்தையான வார்த்தைகளை பேசினாலும் பரவாயில்லை, அவமானமான வார்த்தைகளை சொன்னாலும் பரவாயில்லை, நீங்கள் கிறிஸ்துமஸின் அடையாளம். கிறிஸ்துமஸின் அடையாளம் என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் கிறிஸ்துவின் அடையாளம். கிறிஸ்து உங்களிலே பிறந்திருக்கிறார் என்பதற்கு நீங்கள் சாந்தத்தையும் மன தாழ்மையும் வெளிப்படுத்துகிறவர்கள். நீங்கள் பதிலுக்கு பதில் பேசாமல், தீமைக்கு எதிராக தீமை செய்யாமல், தீமை செய் தீமையையும் நன்மையினாலே மேற்கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். அமர்மையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்றைய யூத மத மதத் தலைவர்களால் விரோதமாக பேசப்பட்டார். அவர்கள் அவரை பேச்சிலும் கிரியையிலும் குற்றம் கண்டுபிடிக்கும்படி எப்பொழுதும் அவரை சூழ்ந்திருந்தார்கள். ஆண்டவரை சுற்றி ஒரு கூட்டம் மக்கள் எப்பொழுதும் இருந்தார்கள். ஆனால் மக்கள் வருகிறார்களோ வரவில்லையோ, இந்த வேதபாரகரும் பரிசேயரும் குற்றம் கண்டுபிடிக்கிறவர்களும் எப்பொழுதும் அவரை சூழ்ந்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவரோ இவை ஒன்றையும் பொருட்படுத்தாமல் மன தெளிவுடன் தைரியமாக தேவனுடைய சித்தத்தை செய்து நிறைவேற்றி வந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ மெய்யாகவே கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினால் அவருடைய இந்த பாதையில் உனக்கும் எனக்கும் பங்கு உண்டு.
அவ்வேளைகளிலே உன் மனப்பான்மை எவ்வாறு இருக்கிறது? ஏன் ஆண்டவரை பின்பற்றுவதினால் தானே எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள்? ஆண்டு உண்மையாய் வாழ்வதினாலே, நேர்மையாய் வாழ்வதினாலே, உத்தமமாய் வாழ்வதனாலே இந்த பிரச்சனைகள் என்று சொல்லி நீ கலங்காதே. உலகத்தை நோக்கி பார்க்காதே, உன் பிரச்சனைகளை நோக்கி பார்க்காதே. இவைகளிலே ஜெயம் கொடுக்கிற தேவாதி தேவன் உன் அருகிலே இருக்கிறார். அவரை நோக்கி பார். அவருடைய பலத்தினாலே நீ எல்லாவற்றையும் தாண்டி மேற்கொள்ள முடியும். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார் என்பதாக ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோமே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வையப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், தூசிக்கப்பட்டு வேண்டிக் கொள்கிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவுமானோம் என்பதாக பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதுகின்ற பொழுது முதலாவது நிருபம் நான்காவது அதிகாரத்திலே குறிப்பிடுகிறார். துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம் என்று ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்திலே அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். கானான் தேசத்தை பற்றி அது பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசம் என்றும் எல்லா தேசங்களின் சிங்காரமான தேசம் என்றும் தேவன் தாமே சாட்சி கொடுத்திருக்க, கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி வந்தவர்களும் அது மகா நல்ல தேசம் என சாட்சி பகிர்ந்திருக்க, அதே தேசத்தை பற்றி துர்ச்செய்தி பரம்ப செய்தவர்களும் அந்த செய்தியை நம்பி கலங்கியவர்களும் ஏராளம் பேர் இருந்தார்கள் என்பதை எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்களும் நானும் மெய்யாகவே ஒரு ஆவிக்குரிய கானானாக இருந்தால் விரோதமாய் பேசப்படுதல் உனக்கும் எனக்கும் ஒரு அடையாளமாய் இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட வேளைகளிலே நீங்களும் நானும் தேவனுக்கு முன்பாக நல் மனச்சாட்சி உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை மாத்திரம் உறுதிப்படுத்தி கொண்டு தமக்கு விரோதமாக பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நினைத்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். ஆம், நீங்களும் நானும் அடையாளங்களாக நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து நிமித்தம் வரும் நிந்தைகளுக்கு நாம் அடையாளம். கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தைகளில் பிரியப்படுகிறேன் என்பது உன்னுடைய அறிக்கையாய் இருக்கட்டும். அப்பொழுது உனக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கும் தேவன் உன்னை ஆறுதலும் ஆசீர்வாதமாக உன்னையும் என்னையும் மாற்றுவார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, கிறிஸ்துமஸின் அடையாளமாக நாங்கள் விபரீதங்களை சகிப்பதற்காக வைக்கப்படுகிறோம் என்று சொல்லி தியானித்தோம் சுவாமி. ஆம், நாங்கள் விரோதமாய் பேசப்படுகிறோம். எங்களை குறித்து நாங்கள் கிறிஸ்தவர்களாய் இருப்பதினாலே, கிறிஸ்தவர்களாய் வாழுகிறதுனாலே சொல்லப்படுகின்ற அநேக தீங்கான காரியங்களிலே நாங்கள் பதில் பேசாதவர்களாக உம்மை நோக்கி பார்த்து உம்மை மகிமைப்படுத்த உம்முடைய அடையாளங்களாய் காணப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.